அந்த அம்மா வெளிநாட்டு பக்தை, எனக்கு இட்லி சமைக்க தெரியாது அப்படிங்கிறாங்க. இப்ப புரோபா முதல்ல எதனால இட்லி சமைக்கணும்னு சொல்றாரு அப்படின்னா, அந்த யூபியுடைய கவர்னராக அப்ப செயல்பட்டவர் தென்னிந்தியாவை சார்ந்தவர், ஆந்திர மாநிலத்தை சார்ந்தவர். அவ்வளவு பெரிய நபர் வாரார், அவருக்கு நம்ம சாப்பிடக்கூடிய பிரசாதத்தை கொடுக்க கூடாது, தென்னிந்திய பிரசாதத்தை கொடுக்கணுங்கிற விருப்பத்தோட புரோபா என்ன பண்றார், அந்த ஒரு பிஸி ஷெட்யூல் உள்ள இட்லி எப்படி சமைக்கிறது, யாரை வச்சு சமைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை சிந்திக்கிறார். சிந்திச்சு இந்த அம்மா வந்து கூப்பிட்டு கேட்கிறார். அந்த அம்மா எனக்கு இட்லி சமைக்க தெரியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்க அந்த ஹரிசௌரி பிரபு புக்ல பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு இட்லி மாவு எப்படி வந்து சமைக்க உருவா செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குறாரு அந்த நேரத்துல பிரபு. எப்படி வரும் ஒரு சின்ன விஷயத்துல பிரபு சொன்னார் பயிற்சி அளிப்பது அப்படிங்கிற விஷயத்தை. அந்த அம்மாவுக்கு இட்லி மாவு எப்படி வந்து செய்யறது அப்படிங்கிற விஷயத்தை பயிற்சி அளித்து, இட்லி சமைக்கிறது அப்படிங்கிறத பயிற்சி அளித்து அடுத்த நாள் அவருக்கு வந்து இட்லி பிரசாதம் வந்து கொடுக்கப்படுது. இந்த அளவிற்கு இறங்கி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கவனித்து, ஒவ்வொரு விஷயத்தையும் பொருட்டாக ஒரு ஒவ்வொரு விஷயத்திலையும் பக்தர்களை வந்து பயிற்சி அளித்து, கிரந்தங்களை எழுதி ஏற்பாடுகளை செய்து, பிரசாதத்துக்குரிய ஏற்பாடை வந்து செய்து, எந்த பக்தர் இருக்கிறார், இந்த விஷயத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கவனித்து பிரபா வந்து இந்த இயக்கத்தை வந்து உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு நினைச்சா, ஆஹ் ஒரு மனித சமுதாயத்துடைய நன்மைக்காக இப்படிலாம் வந்து அர்ப்பணிக்கக்கூடிய பக்தர்கள் வந்து இருப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயம். பிரபு கூறியபடி பிரபுபாதருடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து படித்த பிறகும் ஒருத்தன் வந்து கண்ணீர் விடலைன்னா அவனுடைய இதயம் வந்து உண்மையிலே வந்து கல்லால செய்யப்பட்டிருக்குன்னு கூட சொல்ல முடியாது, வஜ்ரத்தால தான் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. வஜ்ரத்தால தான் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. மிஸ்டர் பிரபுபாதர் சத்கோஸ்வாமி அஷ்டகத்தை வந்து பாடுறாரு. அது ஒரு வீடியோ வந்து வெளியிட வெளியிடப்பட்டிருக்கு அவருடைய பாடலோடு. அதுல வந்து பிரபா வந்து அந்த அமெரிக்கன் பணியில வந்து இந்த கிரந்தத்தை வந்து விற்கிறதுக்காக தன்னந்தனியா ரோட்ல எப்படி போறாரு அப்படிங்கிறத வெள்ளப்படமா வந்து காமிக்கிறாங்க. அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது உண்மையில எனக்கு கண்ணீர் வரும். ஆஹ் இந்த இயக்கத்தில் நம்ம எதற்காக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் எங்களை போன்ற பிரம்மச்சாரிகளுக்கெல்லாம் எப்படி ஏற்படுகிறது அப்படின்னா, என்கிட்ட பல பேர் கே-, பல பேர் கேட்கிறாங்க, எப்படி எப்படி பிரபு முப்பது வருஷம் பிரம்மச்சாரிகளா இருக்கிறீங்க, முப்பத்தஞ்சு வருஷம் பிரம்மச்சாரியா இருக்கிறீங்க அப்படின்னா, ஆஹ் ஒன்றும் கிருஷ்ணரெல்லாம் புதுசா புரிந்தவர்கள் நம்ம கிடையாது. நாங்க இவன் அடியன் கண்டிப்பா கிடையாது, ஒன்றும் பெரிய ஹரிநாமத்துல பெரிய சுவையை வளர்த்தவங்க வந்து கிடையாது. ஒரு விஷயத்துல மட்டும் தெளிவாக வந்து இருக்கிறோம். இது போன்ற ஒரு தன்னை அர்ப்பணித்த பக்தர்களுக்கு இந்த ஒரு மனித பிறவியில முழுமையா நம்மளை அர்ப்பணிக்கும் அப்படிங்கிற விஷயத்துல மற்றவர்கள் இருக்கிறாங்களோ இல்லையோ, அடியன் வந்து உறுதியான முறையில வந்து இருக்கிறேன். இந்த ஒரு வாழ்க்கையை அந்த ஆச்சாரியனுக்காக கொடுப்போம். அந்த ஒரு வாழ்க்கை, இந்த ஒரு வாழ்க்கை, எத்தனையோ வாழ்க்கை இந்த பூலகத்துல நமக்காக வாழ்ந்துட்டோம். பெண் சுகத்துக்காக வாழ்ந்துட்டோம், உடல் சுகத்துக்காக வாழ்ந்து விட்டோம், பதவி சுகத்துக்காக வாழ்ந்து விட்டோம், உணவு சுகத்துக்காக வாழ்ந்து விட்டோம். இந்த ஒரு வாழ்க்கையை அந்த ஆச்சாரிய சந்தோஷத்துக்காக கொடுப்போம். இந்த முடிவை நம்ம மட்டும் எடுக்கக்கூடாது. இந்த பூலகத்துல உள்ள இந்தியாவுல பிறந்த ஒவ்வொரு பிரஜைகளும் வந்து எடுக்க வேண்டும். சரி, இந்த உபன்யாசத்துக்கு கடைசி காலகட்டத்திற்கு வருவோம்.
இஸ்கான் இயக்கத்தில் நம்ம வந்து இணைந்தாகி விட்டது. இங்க உள்ள கிரகஸ்த பக்தர்கள் கூட பல நேரங்களில் பார்க்க போனா பிரம்மச்சாரி பக்தர்களோட அதிகமான முறையில இந்த இயக்கத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. நம்ம பல நேரங்கள்ல பார்க்கிறோம். இஸ்கான்ல உள்ள பெண் பக்தர்கள் கூட சன்னியாசிகளை விட தன்னை வந்து விட அதிகமான முறையில அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து குறை சொல்ல முடியாது. இருப்பினும் இந்த இயக்கத்தை பிரபுபாதர் எப்படி வடிவமைச்சிருக்கிறார் அப்படின்னு பார்க்க போனா, அந்த அந்த விஷயத்தை இங்க ஒரு பிரபு வந்து அற்புதமான முறையில பேசினார். எனக்கு பேச தெரியாதனால ஆனா அற்புதமான முறையில பேசினார். அந்த பிரபு பேசிய கருத்து, அவர் ஒன்றும் பெரிய கல்வி அறிவு உள்ள ஒரு மாதிரி தெரியல, ஆனா அற்புதமான முறையில பேசினார். அவர் கூறிய கருத்து அற்புதமான கருத்து. பாரம்பரியமான முறையில் இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா இந்தியாவில் எப்படி கொண்டாடப்படும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் மத்தியில, யாதவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய பகுதியில உரியடி விழாவாக நடைபெறும். அங்க நம்மளும் போய் கலந்து கொள்வோம். ஏதோ கொஞ்சம் உரியடி விழாவில் ஏதோ ரெண்டு மூணு பாசங்கள் பாடுவாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு சினிமா பாட்டு போ-, போட்டு உரியடி நடக்கிற விழாலாம் ஒன்று நடைபெற்றது. ஏதோ கொஞ்சம் பாசனங்கள் பாடி கொஞ்சம் உரியடி விழா நடத்துவார்கள், கொஞ்சம் வெண்ணெய் வந்து விநியோகம் பண்ணுவார்கள், கையில ஏதோ சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க. இதோட கிருஷ்ண ஜெயந்தி விழா முடிஞ்சது, அவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்ச கிருஷ்ண ஜெயந்தி. ஏதோ பழைய பெரியவர்கள் கொஞ்சம் பாகவதம் கொஞ்சம் பஜனை பாடுவாங்க, அல்லது சில பிராமணருடைய இல்லங்கள்லையோ கிருஷ்ணனுடைய ஆலயங்கள்லையோ அல்லது ஐயங்கார்களுடைய இல்லங்கள்லையோ ஏதோ கொஞ்சம் போல கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படும். மற்றவர்கள் ஓரளவுக்கு கொண்டாடுவாங்க. இவ்வளவுதான் கிருஷ்ண ஜெயந்தி விழா. அதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் கிருஷ்ணரை பற்றி யாரும் பொருட்டெல்லாம் வந்து கொள்வது கிடையாது. பகவத்கீதைலாம் யாரும் எடுத்து படிக்க போவதெல்லாம் கிடையாது. ஆனா இஸ்கான் நடத்தக்கூடிய இந்த கிருஷ்ண பக்தி விழா நம்ம வந்து பார்க்கலாம், பொதுமக்கள் அனைவரையும் சென்று அடையக்கூடிய முறையில வந்து இருக்கு. சில பிரபுபாதர் இந்த இயக்கத்தை வடிவமைத்து கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்யக்கூடிய முறையும் வந்து அப்படி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, சில பிரபுபாதர் ஸ்ரீமன் மகாபிரபுடைய பரம்பரையில வரக்கூடிய ஆச்சாரியர் என்ற காரணத்தால் இந்த கிருஷ்ண பக்தி மூலமாக ஒருவர் இருவரை அங்க பக்தராக மாற்றி மகிழ்வதற்கு அவங்க வந்து விருப்பப்படலை. இந்த கிருஷ்ண பக்தியானது இந்த மனித சமுதாயத்துடைய அடிவேர் வரை வந்து சென்று எல்லோரையும் வந்து மாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அதுக்குரிய முறையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதான் ஸ்ரீமன் மகாபிரபுடைய குறிக்கோளும் கூட. யாரை தேக்கோ தாரை தக்கோ கிருஷ்ண உபதேஷ். இந்த பூ உலகத்தில் உள்ள ஒவ்வொரு கிராமங்கள்ல உள்ள நபர்களும் இந்த கிருஷ்ண பக்தியை வந்து எடுத்துக்கொள்வார்கள். இன்னைக்கு காலையில் நான் வந்து அதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தேன். அதுக்குரிய காலகட்டம் வந்து வந்து விட்டது அப்படிங்கிறதான் வந்து உண்மை. அதை மட்டும் ஐந்து நிமிடங்கள் பேசுகிறேன். என்ன காலகட்டம் வந்து விட்டது அப்படின்னா, இன்றைய ஒரு மனித சமுதாயத்துல ஒரு என்ன ஒரு விஷயம் என்னவென்றால், நல்ல விஷயம் கிடையாது, மோசமான ஒரு நிலை நிலைப்பாடு என்ன அப்படின்னா, இன்றைய மனித சமுதாயத்தை பொறுத்தவரை நம்முடைய உணர்வுகளை சுத்தப்படுத்தி நம்மளை மகிழ்விக்கக்கூடிய விஷயத்துல நமக்கு உதவுவார்கள் யாருமே வந்து கிடையாது. அதோட அடுத்த பட்சத்துல பேச போனோம்னா, இன்னைக்கு ஒரு சராசரியான மனிதன் வந்து உடல் விஷயத்திலையும் மன விஷயத்திலையும் ஒழுக்க விஷயத்திலையும் உணர்வுகள் விஷயத்திலையும் நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்.
இவனை இந்த விஷயத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு என்பதே இல்லாத ஒரு சமுதாயமாக இன்னைக்கு இருக்கு அப்படிங்கறத நம்ம கண்கூடாக காண்கின்றோம். நேத்துங்க பாண்டியன் டிஎஸ்பி ஆபீசர் வந்து வந்தார். அவர் அதே கருத்தை வந்து தெரிவித்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏழு வயது பெண் வந்து ஏதோ ஒரு காதலோடு எங்கேயாவது தப்பிச்சு சென்று விடுகிறார் சார், அவளை போய் நாங்க எங்க சார் காப்பாற்றுறது, அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு என்ன சார் ரெஸ்பான்சிபிலிட்டி, பெற்றோர்கள் எல்லாம் என்ன சார் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் எவ்வளவு வேலையை பார்க்க முடியும் அப்படின்ட்டார். உண்மைதானே? தன்னுடைய குழந்தை செல்போன்ல எதை பார்க்கிறா, யார் கூட பேசுறா, யார் கூட பழகுகின்றாள், ஒழுக்கமாக இருக்கின்றாளா அப்படிங்கிற விஷயத்தை கூட பார்ப்பதற்கு இன்னைக்கு பெற்றோர்களுக்கு no time, no time, no time, no time. என்னதான் செய்ய போறாங்கன்னே தெரியல. பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு லட்சம் ரூபாய் நான் சம்பாதிச்சு என்னுடைய பிள்ளைய ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வச்சுட்டா என்னுடைய வேலையை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையில சொல்ல போனா நம்முடைய குழந்தைய படிக்க வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல முறையில ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து, பக்தியை கற்றுக் கொடுத்து, நல்ல முறையில் நம்மளை அவங்கள வழிகாட்டாலே அந்த குழந்தை பெரிய நபரா மாற போறா, நம்மளை யோசிக்க போறா எதிர்காலத்துல. இன்னைக்கு அப்படி கிடையாது. அதுபோல ஒரு உண்மையான ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல போய் நம்ம ஆசிரியர் அணுகுனா கூட அவர்கிட்ட தீர்வு கிடையாது. ஒரு மாணவன் சென்று ஆசிரியர்கிட்ட வேண்டுகிறார், என்கிட்ட பல கெட்ட கெட்ட பழக்கங்கள் இருக்குது, என்னால செல்போன் பழக்கத்தை எடுக்க முடியவில்லை, அது ஒரு தவறான மது பழக்கத்தை வந்து நீக்க முடியலைன்னா அவர்கிட்ட தீர்வு கிடையாது. அவர் சொல்வார், ஓப்பனா சொல்ல போனா சொல்வார், அந்த கெட்ட பழக்கங்கள் என்கிட்ட இருக்கு பார்த்தா அப்படின்னு சொல்ல போறார். இதுதான் இன்னைக்கு சமுதாய சூழ்நிலை. இந்த சூழ்நிலை நம்மளை காப்பாற்றுவதற்கு யார் இருக்கிறா? பெற்றோர்கள் கிடையாது, ஆசிரியர்கள் கிடையாது, அரசியல்வாதிகளுக்கு இதுல நேரமே கிடையாது. அது எக்ஸாக இருக்கலாம், ஒய்யாக இருக்கலாம், ரெண்டு நபர்களுக்கும் பதவியை வந்து அடைவதில் தான் குறிக்கோளை தவிர பாரம்பரியத்தை பற்றி எந்த விதமான சிந்தனையும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் நிலவி வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரே சக்தி இந்த இயக்கத்திற்கு மட்டும்தான் இருக்கு. வேற எந்த இயக்கத்திற்கும் கிடையாது, வேற எந்த இயக்கத்துக்குமே கிடையாது. அல்ல அந்த வாக்கியம் நம்ம அனைவருக்கும் கிடைச்சிருக்கு. விஷயம் என்ன அப்படின்னா, அந்த புரோபாவுடைய அந்த குறிக்கோளை அடையக்கூடிய முறையில நாமும் சில புரோபாவுடைய கருவிகளாக செயல்பட வேண்டும். நம்மளை வந்து எப்படி கொண்டு வரதுக்கு சில பேர் வந்து உபகரணமாக இருந்தாங்களோ புரோபாவுடைய சார்புல, நாமும் அதே போல உபகரணங்களாக இருந்து இந்த புரோபாவுடைய குறிக்கோளை, ஸ்ரீமன் மகாபிரபுடைய குறிக்கோளை அனைவரும் சென்றடையக்கூடிய முறையில வந்து நாமும் இந்த இயக்கத்திற்கு சேவை செய்ய வேண்டும். வெறுமனே இந்த இயக்கத்திற்கு வந்தேன் சென்றேன் பிரசாதம் உண்டேன் என்று இருக்கக்கூடாது. ஆனால் இந்த இயக்கத்துடைய சேவைகளில் ஈடுபட்டு நாமும் வந்து சில புரோபாவுடைய குறிக்கோளை உலகம் முழுவதும் அடைவதற்கு முயற்சிப்போம், ஆஹ் அதை வெற்றி பெறுவோம் என்று கூறி என்னுடைய உரையை வந்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சில புரோபாதருக்கு ஜெய்.
ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna. So thank you very much எல்லாருக்கும். ஆஹ் இன்னைக்கு பிரபுபாதாவோட ஆஹ் ஜென்மதினம் மட்டுமல்ல, இன்று நம்மளுடைய பிரபு அகிஞ்சன பிரபு அவர்களுடைய ஜென்மதினம் கூட. ஸோ இந்த இந்த நாளில் வந்து அவர் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக வந்து பிரபுபாதோட மூமெண்ட்டுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. எத்தனையோ நம்ம ஆச்சாரியர்கள் ப்ரிடிக்ட் பண்ண விஷயங்களெல்லாம் வந்து ஃபியூச்சரில் நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷனோட சர்வ் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து நம்மளுடைய பிரபுபாத் மற்றும் ப்ரீவியஸ் ஆச்சாரியரோட கருணை கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ப்ரே பண்ணி மூணு தடவை நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜெபம் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. Srila Prabhupada ki jai. His Grace Akinchana Krishna Prabhu ki jai.